ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ராகு கேது என்பது எப்போது இருந்து இருக்கிறது என்றால், 4 யுகத்திலும் ராகு கேது இருக்கிறது. எனவே இந்த ராகு கேது இப்போ வந்ததில்லை. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதனால தான் இந்த வீடியோ போடுறேன் நான். அதாவது கலியுகத்தில் மட்டும்தான் ராகு கேது உள்ளது, மற்ற 3 யுகங்களில் இல்லை என்று ஒரு வீடியோ பார்த்தேன். அதனால் தான் இந்த பதிவு. அதாவது இந்த ராகு கேது என்பது எல்லா யுகங்களிலும் இருக்கிறது. இந்த கிரகங்கள் ராகு கேது எப்போது தோன்றியது என்றால் கிருத யுகத்திலேயே தோன்றிவிட்டது. அதாவது பகவான் கூர்ம அவதாரம் எடுத்த போது பாற்கடல் கடைந்தார்கள். அதன் பிறகு அதில் இருந்து பாற்கடல் அமுதம் வந்தது. அந்த அமுதத்தை தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். பகவான் மோகினி அவதாரம் எடுத்து எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அப்போது ஒரு அரக்கன் தேவர்கள் போல் வந்து அந்த அமுதத்தை பருகிவிட்டு சாகாவரம் பெறுகிறார். பகவான் அவன் தலை துண்டி விடுகிறார். உடல் வேறு தனியாக, தலை வேறு தனியாக கிடக்கிறது. அவைதான் ராகு கேது. ஒரு பாம்பின் உடலை பொருத்தி ராகு கேது என்று பெயர். இது நடந்தது கிருத யுகத்தில். ஸோ இந்த ராகு கேது அப்போ இருந்தே இருக்கு. கலியுகத்தில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கும், குழப்பமாக இருக்கும் என்று மற்ற 3 யுகங்களிலும் இந்த ராகு கேது இல்லை. எனவே தான் இந்த கலியுகத்தில் ஒரே குழப்பம், பிரச்சனை எல்லாம் இருக்கிறது என்று ஒரு வீடியோ பார்த்தேன். அதனால் தான் இந்த பதிவு. அதாவது ராகு கேது 4 யுகங்களில் இருக்கிறது, அது கலியுகத்தில் மட்டும் இல்லை. அவ்வாறு கலியுகத்தில் மட்டும் அது இருந்தால் ராமர் ஜாதகத்திலும் ராகு கேது இருக்கிறது, கிருஷ்ணர் ஜாதகத்திலும் ராகு கேது இருக்கிறது. இந்த ராமர் கிருஷ்ணர் எப்போது? ராமர் திரேதா யுகத்தில் தோன்றியவர். திரேதா யுகத்தில் அவர் அவதாரம் நடைபெற்றது. துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் அவதாரம் நடைபெற்றது. இது 4வது யுகம், கலியுகம். எனவே கலியுகத்தில் மட்டும் இருக்கிறது என்றால் அந்த ராமர் ஜாதகத்தில் ஏன் ராகு கேது இருக்க வேண்டும், கிருஷ்ணர் ஜாதகத்தில் ஏன் ராகு கேது இருக்க வேண்டும்? எனவே சில தவறான செய்திகள் வருகின்றன. எனவே தான் இந்த பதிவு போடுகிறேன். ராகு கேது என்பது எல்லா யுகங்களிலும் உண்டு. அதைவிட முக்கியமான செய்தி, இது 28வது கலியுகம், அஷ்டவிம்சதி கலியுகம் என்று சொல்வார்கள் சங்கல்பம் பண்ணும்போது. ஆக அப்படி பார்த்தா ராகு கேது எப்போ இருந்தே இருக்குது, கலியுகத்தில் மட்டுமில்லை. கலியுகத்தில் என்னென்ன பிரச்சனை, ஏன் குழப்பங்கள் ஏற்படுகிறது என்பது பற்றி அழகாக விஷ்ணு புராணத்தில் 6வது அம்சத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்தால் நமக்கு எல்லாமே புரியும். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.